வணக்கம் நட்புகளே, இன்னைக்கு ஒரு குட்டி கதை. ஒரு ஜென் துறவி, அவர்கிட்ட பல மாணவர்கள் பாடம் கத்துக்கிறாங்க. அதுல ஒரு மாணவர் பாத்தீங்கன்னா ரொம்ப அதிபுத்திசாலியா எல்லா விஷயத்தையும் கனக்கச்சிதமா சீக்கிரமா கத்துக்கிறாரு. அந்த மாணவர் மேல இந்த ஆசிரியருக்கு ஒரு தனி பிரியமே வந்துருது. ஏன்னா நல்லா படிக்கிற மாணவர்களை பார்த்தா ஆசிரியர்களுக்கு பிடிக்கும் தானே. அந்த மாணவர் கேட்கிற கேள்விக்கெல்லாம் நல்லா பதில் சொல்லி அவருடைய ஞானம் இன்னும் வளர்றதுக்கு இந்த துறவி வந்து ரொம்பவே உதவியா இருக்கிறாரு. அந்த மாணவருக்கு தன்னுடைய சக மாணவர்களுக்கு இடையில ஒரு நல்ல மதிப்பு இருக்கு. ஏன்னா நல்லா படிக்கிறாரு, நல்லா கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்றாரு, திறமையானவரா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மாணவர்களும் அந்த மாணவர் மேல ஒரு தனி மரியாதையை வச்சிருக்கிறாங்க. நாட்கள் ஆக ஆக இந்த மாணவருக்கு ஒரு மமதை ஏறுது. தான் தான் அறிவாளி, தன்னை விட யாருமே அறிவானவங்க கிடையாது, தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாமே வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. அதனால தன்னை விட மூத்த மாணவர்களை கூட கொஞ்சம் கூட மரியாதையே இல்லாம கூப்பிடுறது, ரொம்ப கஷ்டமான கேள்விகளை கேட்டு அவங்கள அவமானம் பண்றது, இந்த மாதிரி சில வேலைகளை பண்ண ஆரம்பிக்கிறாரு. இந்த விஷயம் அந்த குரு காதுக்கு போய் எட்டுது. ஆஹா, எவ்வளவு ஒரு நல்ல மாணவன் இப்படி மாறிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுறாரு. அந்த மாணவனை கூப்பிட்டு நீ பண்றது தப்புடா அப்படின்னு சொன்னா கண்டிப்பா குருக்கு மரியாதை கொடுக்க மாட்டான். ஏன்னா அவனோட மனநிலை அந்த மாதிரி இருக்கு. எப்படி அந்த மாணவர் மாத்துறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆசிரியர் யோசிக்கிறாரு. சரி, ஒரு நல்ல மாணவன் நல்ல வழியில தான் போகணும், அந்த மாணவருடைய இந்த சின்ன தப்பை திருத்தி நல் வழிபடுத்திட்டோம்னா அவன் நல்லா வருவான் அப்படின்னு நினைக்கிற அந்த குரு என்ன பண்றாரு, அந்த மாணவரை ஒரு நாள் கூப்பிடுறாரு. கூப்பிட்டு, தம்பி, என்னுடைய பாலிய நண்பர் பக்கத்து ஊருக்காரரு, இன்னைக்கு காலையில இறந்துட்டாரு. ரொம்ப நல்ல அறிவாளி, தர்ம சாஸ்திரங்களை கரைச்சு குடிச்சவர், நிறைய நூல்கள் எழுதியிருக்கிறாரு, பல விருதுகளை வாங்கியிருக்கிறாரு, ரொம்ப நல்லா வாழ்ந்த மனிதன், எல்லாருக்கும் ஒரு எடுத்துக்காட்டா இருந்தாரு. இன்னைக்கு காலையில அவர் இறந்து போயிட்டாரு. அவர் நல்ல முறையில அடக்கம் பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பக்கத்து ஊர்ல ஒரு நல்ல ஆசாரி இருக்கிறாரு, ரொம்ப திறமையானவர். அவர்கிட்ட சொல்லி என்னுடைய நண்பருக்காக நீ ஒரு சவப்பெட்டி ஏற்பாடு பண்ணி கொண்டு வரணும். அந்த சவப்பட்டியில நல்ல முறையில அவர் அடக்கம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன்ப்பா. இந்த வேலையை உன்னால மாத்திரம்தான் பண்ண முடியும், நீ ரொம்ப திறமையானவன், உன் திறமையில எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாணவர்கிட்ட சொல்றாரு. கடைசியா அந்த குரு சொன்ன விஷயம், உன்னை தவிர யாராலையும் இந்த விஷயத்தை கரெக்டா பண்ண முடியாது அப்படின்னு சொன்ன அந்த விஷயம், நீதான் திறமையானவன் அப்படின்னு சொன்ன அந்த விஷயம் அவர் தலைக்கு மேல ஏறிடுது மாணவருக்கு. நம்மளால மாத்திரம்தான் முடியும் அப்படிங்கிற ஒரு பெருமிதத்தோட பக்கத்து ஊருக்கு போய் அந்த ஆசாரிய சந்திக்கிறாரு. சந்திச்சு இந்த மாதிரி எனக்கு ஒரு சவப்பெட்டி வேணும், என்ன இருக்கு அப்படின்னு சொல்றாரு. சரி, அவரை பத்தி சொல்லுங்க அப்படின்னு ஆசாரி கேட்ட உடனே இந்த மாணவர் என்ன சொல்றாரு, இந்த மாதிரி பல திறமைகளை கொண்ட அறிவாளி அவரு, நிறைய நூல்கள் எழுதியிருக்கிறாரு, இத்தனை விருது வாங்கியிருக்கிறாருன்னு அவரை பத்தி குரு தன்கிட்ட சொன்ன எல்லா விஷயத்தையும் இந்த ஆசாரி கிட்ட சொல்ல, அந்த ஆசாரி, நிறுத்துப்பா நிறுத்து, என்ன வேணும் உனக்கு இப்போ? பணத்தை பத்தி கேட்டா நீ யார பத்தி சொல்லிட்டு இருக்க? எனக்கு என்ன தேவை? அகலமும் நீளமும் மாத்திரம்தான் தேவை, என்னென்னமோ சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொன்ன உடனே இந்த மாணவர் சொல்றாரு, என்ன முட்டாள் மாதிரி பேசுறீங்க, அவர் எவ்வளவு பெரிய அறிவாளி, அவரை பத்தி நீங்க தெரிஞ்சுக்க வேணாமா, அதுக்காக தான் இவ்வளவு சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, அப்போ அந்த ஆசாரி அந்த மாணவனை பார்த்து சொன்னாராம், அட அறிவு கெட்டவனே, செத்த பணத்தை பத்தி கேட்டுட்டு இருந்தா என்னென்னத்தையோ பத்தி பேசிட்டு இருக்க. உடம்புல உசுறு இருக்கிற வரைக்கும் மாத்திரம்தான் நீ படிக்கிற படிப்புக்கும் நீ வாங்குற விருதுக்கும் மதிப்பு. எவ்வளவுதான் படிச்சிருந்தாலும் எவ்வளவு விருதுகள் வாங்கியிருந்தாலும் என்ன பொறுத்த வரைக்கும் அது பணம். பணத்தை அடக்கம் பண்ண சவப்பெட்டிக்கு என்ன தேவை? அளவு தேவை, நீளம் அகலம். அது உன்கிட்ட இருக்கா? இருந்தா குடு, இல்லையா போய் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு வச்சிட்டாராம். இந்த மாணவருக்கு தன்னுடைய தலையில யாரோ நறுக்குன்னு கொட்டின மாதிரி இருக்கு. மனித அறிவுக்கு இவ்வளவுதான் மதிப்பா? இவ்வளவு சொல்லியும் அவர் ஒரு பணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தையில முடிச்சிட்டாரே இந்த ஆசாரி. இது தெரியாம இவ்வளவு நாள் என்னை சுத்தி இருக்கிறவங்கள நான் எவ்வளவு கஷ்டப்படுத்தியிருக்கேன், என்னை விட மூத்த மாணவர்களை எவ்வளவு தரக்குறைவா பேசினேன், மிக கடினமான கேள்விகள் எல்லாம் கேட்டுட்டு அவங்களை இழிவுபடுத்தணும், என்ன ஒரு கீழ்த்தரமான எண்ணம் நம்மளோடது, இவ்வளவு படிச்சிருந்தும் நம்மளுக்கு இது எட்டலையே, புத்தி கெட்டலையே அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய செயலை நினைத்து வெட்கி தலை குனிந்தாராம். தெளிவடைந்த மாணவர் தன் குரு கிட்ட போறாரு. அப்ப அந்த குரு சிரிச்சுக்கிட்டே அந்த மாணவரை பார்த்து கேட்டாராம், என்னப்பா சவப்பெட்டி அடிச்சாச்சா அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அந்த மாணவர் சொன்னாராம், அடிச்சாச்சு, என் தலைகணத்துக்கு சவப்பெட்டி அடிச்சாச்சு அப்படின்னு சொன்னாராம். அப்ப அந்த குரு மாணவரை பார்த்து சொன்னாராம், என் செல்வமே, இந்த விஷயத்த நான் உன்கிட்ட சொல்லியிருந்தேன்னா உன் அறிவு கெட்டிருக்காது. ஏன்னா நீ ஒரு மமதையில இருந்த, அதை புரிய வைக்கணுங்கிறதுக்காக தான் உன்னை இப்படி அனுப்பிச்சேன் நானு. என்னதான் படிச்சிருந்தாலும், பெரிய பதவிகள்ல இருந்தாலும், பல விருதுகளை வாங்கியிருந்தாலும், செல்வந்தரா இருந்தாலும், இது அழிய போற சரீரம், இதுக்கு இவ்வளவுதான் மதிப்பு. நாம வாழற இந்த குறுகிய காலத்துல மனித நேயத்தோட பணிவோட வாழ்றதுதான் மிக சிறந்த ஞானம் அப்படின்னு தன்னுடைய மாணவருக்கு சொல்றாருங்க. ஆகவே நட்புகளே, நாம எவ்வளவுதான் படிச்சிருந்தாலும், பெரிய பெரிய பதவியில இருந்தாலும், பல விருதுகளை வாங்கியிருந்தாலும், செல்வத்தை சேகரிச்சு வச்சிருந்தாலும், எதுவும் நம்ம கூட கடைசி வரைக்கும் வரப்போறதே கிடையாது. அழிய போற உடம்பு. வாழ்க்கை வாழ்வதற்கே பணி வன்புடன் அகம்பாவம் அற்ற ஒரு நல்ல வாழ்வை சக மனித அன்புடன் வாழ்ந்துதான் பார்ப்போமே. நன்றி, வணக்கம்.